என்னத்தடா நோண்டி வச்ச கவி? என்னத்தை நோண்டி வச்ச? எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஐயோ, நான் தான் சொன்னேன்ல, நெட்டை ஆன் பண்ணாமல் விளாட்றா, கேம் ஏற்றி வச்சதை மட்டும் விளாட்றான்னு சொன்னேன்ல. ஏப்பா, கேம் ஏற்றி வச்சதை தானே விளாட சொன்னேன். மொத்தமாக மொபைல் லாக் ஆயிடுச்சு போ. ஐயோ, நான் எப்படி இன்னும் சரி பண்ணுறது? ஏதாவது லாக் ஆயிரும் தானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீ தான் பொறுப்பு. அப்பா ரவும் நீனே கொடுத்து போய் வெளியில் போய் சரி பண்ணிட்டு வாங்க போங்க. ஏன் தேம்பி தேம்பி அழுகுற கவி? இந்த மொபைலில் என்ன தான்டா இருக்கு உங்களுக்கு? டிவி பாரு, சுட்டி டிவி போட்டு வைக்கவா? சுட்டி டிவி போட்டு வைக்கவா? வேணாமா? புச்சி அக்கா வைக்கவா? சரி எந்திரி எந்திரி, வச்சு விட்றேன். அழுகாமல் கண்ணத்தோட. டோரா புஜ்ஜி வைக்கவாக்கு? டோரா புஜ்ஜி தான் பிடிக்குமா? அதில் யார் வருவாங்க? டோரா புஜ்ஜியில் யார் இருக்கும்? ஆ, எல்லாம் வீணாக போச்சியா செல்லு? அப்பா என்ன செய்யா, என்ன செய்யன்னு சொல்லு. டிவி போடவா? டிவி போடுங்க அம்மா சொல்லு. ஏன் அழுகுற? டிவி போடவா? இப்போ நீ மொபைல் உன் கைக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு தெரியுமா? நான் போய் மீன் வாங்கிட்டு ஆஞ்சு குழம்பு வச்சுட்டேன். இவ்வளோ நேரம்னா ஒரு மணி நேரம் இருக்கும். அந்த கண் என்னத்துக்காக? மறுபடியும் டிவி ஒன்று டிவி பார்க்கணும், இல்லைன்னா டிவி செல்லை பார்க்கணும். நான் வைக்கிறேன் டிவி இல்லைன்னா செல்லு. அப்படி இருந்துச்சுன்னா எப்படியா? அக்கா வீட்டுக்கு அப்பா கூப்பிட்டா இல்லை விளையாட போயிருக்கலாம்ல. வைக்கிறேன் வைக்கிறேன். கண்ணத்தோட கண்ணத்தோட துண்டு தரவா? ஆ, கண்ணு தண்ணி வருது, கண்ணில் தண்ணி வருது. கண்ணத்தோட அம்மா டிவி போட்டு விடுறேன். கண்ணை தொடச்சுன்னா டிவி போட்டு விடுவல்ல. இப்படி துடைக்கக்கூடாது, துண்டு எடுத்து துடைக்கணும். இந்த வரேன். என்னப்பா துண்டு வேணாமா? இந்த வேர்வையாக இருக்குல்ல, தொட ஃபேன் போடுவான், தொடச்சிக்கோ. ம், அவ்வளோதானே, இதுக்கு போயிட்டு அழுகுற? ஏன் கீழே போட்ட?
துண்டெல்லாம் கீழே போடக்கூடாது, அப்புறம் எப்படி முகம் துடைக்கிறது? ஃபேன் போடவா? நீனே போட்டுக்க, எந்திரி, நீ போட்டுக்க, உனக்கு தான் எல்லாம் தெரியும்ல. எதுக்கு என்னைய போட்டு வேலை ஏவிக்கிட்டு இருக்க? எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா வீட்டில்? ஆ, டிவி வேணா டிவியை போடு, அதுக்கு வேறு சொல்லணுமாண்ணா? எந்திரிச்சு போட்டுக்க போ. ஒன்றுன்னா சொல்லணுமாக்கு உங்களுக்கு? ம், ஏன் நீங்களா பார்க்க மாட்டீங்களா? ம், நீங்களா எல்லா வேலையும் பார்த்துக்கிற வேண்டியது தானே உங்கள் வேலையா? எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? ம், சாப்பாடு செய்யணும், துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், வீடு கூட்டணும், உனக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதுக்கே ஒரு மணி நேரம் ஓடிடும். ஆமாவா இல்லையா? ஏய்யா கவி, உனக்கு சாப்பாடு ஒரு மணி நேரம் ஆகுமா இல்லையா? ஆகும்.
போட்டுக்கலாம். இப்ப மதுரையில இருந்து பாத்துட்டு இருக்கீங்க, சேலத்துல இருந்து பாத்துட்டு.
நிமிர்ந்து உட்காரு, நிமிர்ந்து உட்காரு, இப்படி உட்காரக்கூடாது கவி. ஏய் ஜாக்கி சான், இது முடிஞ்சுட்டு 10 மணிக்கு டோரா போடுவாங்க. டோரா போட்டால் 12 மணி 1 மணி வரைக்கும் ஓடுமே ஜாலியா. ஆ ஆ, என்னம்மா டோரா போட போகிறாங்களா? சரி, இப்போ போட்டுருவாங்க. ஜாக்கி சான் முடிஞ்சோடனே அந்த போட்டாங்கம்மா. டோரா சிச்சி சிச்சி டோரா. ஆ ஆ, என்னது புச்சியா? புச்சி கையில் என்ன வச்சுருக்கு? புச்சி கையில் என்ன வச்சுருக்கு? முடி வச்சிருக்கா உச்சியில்? ஆ, அக்கா வச்சிருக்கா. அக்கா அம்மா முடி தலையில் வச்சிருக்கு இல்லையே, உச்சி தான் இருக்குது. ஆ ஆ, சரி, அம்மா சாப்பாடு கொண்டு வரேன், விட்டு சாப்பிட்றியா? ஆ, சாப்பாடு கொண்டு வர சாப்பிட்றியா? ஏன் ஏன் வேணாம்? ஆ, என்ன வேணும்? டீயா? ஆ அம்முடி, நிமிரு நிமிரு, வாந்தி வரும் வாந்தி வரும், நிமிர்ந்து உட்காரு. ஓய், சரி உட்காந்து பாரு, எந்திரி. நான் போகிறேன் ஐயா, வேலை இருக்குது. நீ பார்த்துட்டு லைட் ஆஃப் பண்ணவா? லைட் என்னத்துக்கு? ஃபேன் ஓடட்டும், லைட் ஆஃப் பண்ணுவோம். இல்லை வெளிச்சம் இருக்குல்ல, பகல் தானே. நான் லைட்டை மட்டும் அமர்த்துறேன், பகல் தானே, ஃபேன் ஓடினா போதும்ல. ஆ லைட்டுமா வேணும்? வேணுமா லைட்டு? சரி அம்மாவுக்கு பாய் சொல்லு, பாய் சொல்லு. நம் நம் நம். பத்தியா டிஷ்யம். டோரா போட்டாங்க. டோராவின் பயணம். உனக்கு டோரா பிடிக்குமா புச்சி பிடிக்குமா? புச்சி அக்காவை பிடிக்குமா? டேய், டோரா பிடிக்குமா புச்சி பிடிக்குமா? புச்சியும் பிடிக்கும் அக்காவும் பிடிக்குமா? ம். உனக்கு டோரா பிடிக்குமா புச்சி பிடிக்குமா? ஒன்று கேட்டால் என்னென்னத்தையே சொல்கிற. ஏப்பா சரி வா ஊருக்கு போவோம், அம்மாச்சி ஊருக்கு. ஏன் அங்கே தானே அண்ணன் இருக்கான்? அண்ணன் அங்கே இருக்கான்ல, அண்ணனை பார்க்க வரலையா? ஏன் அப்போ நான் போயிட்டு வரேன், நீ இரு அப்பா கூட, சரியா? அப்பா கூட இருந்துருவியா? ஆ அப்போ வா போவோம். வா கிளம்பு, புது ட்ரெஸ்ஸு மாட்டே. ஏண்டா என்னது என்னது? ஆ என்னதான் சொல்கிற? சரி அம்மா போயிட்டு வரேன், பாய் சொல்லு அம்மாவுக்கு. டோரா போட்டாங்க. ஆ டோரா போட்டாங்க, இன்னும் நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டான். ம் சரி ஒரு பாட்டு பாடு, ஒரு பாரதியார் பாட்டு. ஓடி விளையாடு பாப்பா. ம் டோரா. ஓ, வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன். டாய்ஸா விளம்பரப்படுத்துகிறாங்க. வாங்கி தரேன் அம்மா, வாங்கி தரேம்மா டாய்ஸு. ஆ, வேறு என்ன வேணும்? வேறு என்ன வேணும்? சிச்சு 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 டோரா. என்னவா? என்னது? இந்தா இப்போ முடிஞ்சிடும். கவி நல்ல பிள்ளை. கவி, உனக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று இருக்குது, அதை பாடு. பாட மாட்டியா? ஏன்? ஐயய்யா, யாராவது காலை கடிப்பாங்களா? காலில் அழுக்கு இருக்குமே. கவி, காலில் அழுக்கு இருக்கான். சிச்சி சிச்சி, அழுக்கு இருக்கான். நான் எங்கே போக? சமைக்கவா? சரி, நான் போகிறேன். அம்மாவுக்கு பாய் சொல்லு. பால் தரவா? பால் குடிக்கிறியா? எப்படி குடிப்ப? எப்படி குடிப்ப? இவளுக்கு இப்போ என்ன கோவம்னா, மொபைல் கொடுக்கணும் மூஞ்சி கட்டைக்கு. அப்போனா கம்முன்னு குனிஞ்சுக்கிட்டே அந்த கண்ணை கெடுத்துக்கிட்டு ஜாலியாக இருப்பாங்க. இப்போ டிவிலையும் டோரா போட லேட் ஆகிறதுனால அவங்க சினுங்கிக்கிட்டு இருக்காங்க. மூஞ்சி கட்டை. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. இதில் எவ்வளோ கருத்து இருக்குது தெரியுமா? போ, நீ போ. சரி சரி விடு, நான் போகிறேன்.